வணக்கம், இது rachiyam. காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கும் பணிய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான ஒப்பந்தத்திற்கும் இதுவே சிறந்த ஒருவேளை கடைசி வாய்ப்பாக கூட இருக்கலாம் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருக்கின்றார். அக்டோபர் மாதம் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் பகுதிக்கு ஒன்பதாவது முறையாக பயணம் மேற்கொண்டுள்ளார் பிளிங்கன். கடந்த திங்களன்று இஸ்ரேலிய அதிபர் ஐசக் ஹெர்சாக் உடனான சந்திப்பின் போது பிளிங்கன் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். கடந்த வாரம் தோஹாவில் பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கியதிலிருந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளது அமெரிக்கா. எனினும் இஸ்ரேலிய துருப்புக்கள் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என ஹமாஸ் வலியுறுத்தி வருகின்றது. இதில் இருதரப்பிற்கும் இடையே உள்ள முரண்பாடுகளை சுட்டிக்காட்டி இந்த பேச்சுவார்த்தை குறித்த முன்னேற்றங்கள் எல்லாம் ஒரு மாயை என்று ஹமாஸ் கூறுகின்றது. பிளிங்கன் இந்த விவகாரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு அழுத்தம் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர் கடந்த திங்கட்கிழமை அன்று, அதாவது நேற்றைய தினம், நெதன்யாகுவை சந்தித்திருந்தார். மீண்டும் இருதரப்பிற்கு இடையே பதற்றம் அதிகரிக்காது, எந்த ஆத்திரமூட்டக்கூடிய செயல்களும் நிகழாது மற்றும் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதிலிருந்து எங்களை தடுக்கக்கூடிய செயல்கள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என பிளிங்கன் ஹெர்ஷாக்குடனான சந்திப்பின் போது கூறினார். அக்டோபர் ஏழுக்கு பிறகு நான் இஸ்ரேல் மற்றும் மத்திய கிழக்கில் வருவது இது ஒன்பதாவது முறையாகும். இது முடிவெடுக்க வேண்டிய தருணம் என்று கூறினார். மேலும் பணிய கைதிகளை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்கும் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான பாதையில் அனைவரையும் வழிநடத்துவதற்கும் இது சிறந்த வாய்ப்பு. இதுவே கடைசி வாய்ப்பாக கூட இருக்கலாம் என்று பிளிங்கன் தெரிவித்துள்ளார். தற்போதைய பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையேயான நீண்டகால முரண்பாடுகளை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவால் முன்வைக்கப்பட்ட மாற்றியமைக்கப்பட்ட முன்மொழிவை அடிப்படையாக கொண்டவை. அடுத்த வாரத்திற்குள் எல்லையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டுவர முடியும் என்று அமெரிக்கா நம்புகின்றது. ஆனால் அத்தகைய நம்பிக்கையை இஸ்ரேலிய தலைமையோ அல்லது ஹமாஸ் அமைப்போ பகிர்ந்து கொள்ளவில்லை. இருதரப்பினரும் மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். இதனால் ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்படுவது தொடர்ந்து தடைபடுகின்றது. ஹமாஸ் அமைப்பு ஞாயிற்றுக்கிழமை அன்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடன்படிக்கையை தடுக்கும் நோக்கில் தடைகளை ஏற்படுத்துவதாகவும் போரை நீடிக்கும் நோக்கத்துடன் புதிய நிபந்தனைகள் மற்றும் கோரிக்கைகளை அமைப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. மத்தியஸ்தர்களின் முயற்சிகளை முறியடிப்பதற்கும் ஒப்பந்தத்தை தடுப்பதற்கும் நெதன்யாகுதான் முழு காரணம் என்று ஹமாஸ் கூறியது. ஹமாஸ் அமைப்பின் விவகாரங்கள் குறித்து அறிந்த ஒருவர் முன்னதாக சவுதி ஊடகத்திடம் பேசிய போது, எகிப்துடனான காசாவின் தெற்கு எல்லையில் உள்ள ஒரு குறுகிய நிலப்பகுதியான பிலடெல்பி ஹாரிடாரில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் குறைவான அளவில் நிலைநிறுத்தப்படும் என்ற திட்டமும் அந்த முன்மொழிவில் உள்ளது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இஸ்ரேலிய வட்டாரங்கள் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலிடம் பேசிய போது, ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் இஸ்ரேல் எடுக்கும் பிற நடவடிக்கைகள் எல்லையிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறுவதற்கு ஈடாக இருக்கும் என்று கூறியுள்ளன. அக்டோபர் ஏழு அன்று தெற்கு இஸ்ரேல் மீதான எதிர்பாராத தாக்குதலுக்கு பதிலடியாக ஹமாஸை அழிக்க இஸ்ரேலிய ராணுவம் ஒரு போர் தொடரை தொடங்கியது. ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பணிய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். அதன் பிறகு காசாவில் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நவம்பரில் ஒப்புக்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி ஹமாஸ் பணிய கைதிகளில் நூற்றி ஐந்து பேரை ஒரு வார கால போர் நிறுத்தத்திற்கு ஈடாக விடுவித்தது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து சுமார் இருநூற்றி நாற்பது பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இன்னும் நூற்றி பதினோரு பணிய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துவிட்டதாக கருதப்படுவதாகவும் இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த வார தொடக்கத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இதற்கு முன்னால் இருந்ததை விட ஒரு உடன்படிக்கையை வெற்றிகரமாக செயல்படுத்தும் நிலைக்கு மிக அருகில் நாங்கள் உள்ளோம் என்று கூறினார். ஆனால் பல மாத கால பேச்சுவார்த்தைகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள ஒரு ஒப்பந்தத்திற்கான நம்பிக்கை ஆதாரமற்றது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் பணைய கைதிகளை திரும்பப் பெறுவதற்கான சிக்கலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும், ஆனால் அதில் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக சில கொள்கைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றும் நெதன்யாகு கூறினார். நாங்கள் விட்டுக் கொடுக்கக்கூடிய சில விடயங்கள் உள்ளன, ஆனால் உறுதியாக மறுக்க வேண்டிய சில விடயங்களும் உள்ளன. அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இரண்டையும் எப்படி வேறுபடுத்துவது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும் என்று அவர் கூறினார். ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளில் பிடிவாதமாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டிய அவர், ஹமாஸ் மீது மேலும் அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். ஒரு மூத்த ஹமாஸ் அதிகாரி சனிக்கிழமையன்று சர்வதேச ஊடகத்திடம் பேசிய போது, மத்தியஸ்தர்களிடமிருந்து எங்களுக்கு கிடைத்தவையெல்லாம் மிகவும் ஏமாற்றம் அளிக்கின்றது, எந்த முன்னேற்றமும் இல்லை என்று தெரிவித்திருந்தார். இரு தரப்பிலிருந்தும் வரும் கீழ்ப்படியாமை குறித்து பொது அறிக்கைகள் பேச்சுவார்த்தைகளுக்கான ஒரு முக்கிய தந்திரமாக கருதப்படலாம் தான். ஆனால் இங்கு குறிப்பிடத்தக்க பகை மற்றும் அவநம்பிக்கை நிலவுகின்றது. அதனால்தான் ஒரே வாரத்தில் உடன்படிக்கை எட்டப்படும் என்பது அதீத நம்பிக்கையாக தெரிகின்றது.
மேலும் இந்த விவகாரத்தில் அமெரிக்க அரசின் அழுத்தத்தின் பின்னணியில் நவம்பர் மாதம் நடக்கவிருக்கும் அதிபர் தேர்தல் அரசியலும் உள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் இரு தரப்பினருக்கும் இருப்பதை விட அமெரிக்காவிற்கு அதீத ஆர்வம் இருப்பது போலவும் நேரம் குறைவாக இருப்பது போலவும் ஒரு உணர்வு எழுகின்றது. இஸ்ரேலின் மே இருபத்தி ஏழு முன்மொழிவின் அடிப்படையில் அமெரிக்க அதிபர் பைடனினால் கோடிட்டு காட்டப்பட்ட அசல் ஒப்பந்தம் மூன்று கட்டங்களில் இயங்குவதாக இருந்தது. முதல் கட்டத்தில் ஆறு வாரங்கள் நீடிக்கும் முழுமையான போர் நிறுத்தம், காசாவில் மக்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேலிய படைகள் வெளியேறுதல் மற்றும் இஸ்ரேலில் உள்ள பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக ஹமாஸ் தரப்பில் உள்ள சில பணிய கைதிகள், குறிப்பாக பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் அல்லது காயமடைந்தவர்களை விடுவிப்பது ஆகியவை அடங்கும். இரண்டாவது கட்டம் மற்ற அனைத்து, அதாவது உயிருடன் இருக்கும் அனைத்து பணிய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் இருதரப்பிற்கு இடையிலான பகைமைகளுக்கு நிரந்தர முடிவு ஆகியவை அடங்கும். மூன்றாவது கட்டத்தில் காசாவிற்கான ஒரு பெரிய புனரமைப்பு திட்டம் மற்றும் இறந்த பணிய கைதிகளின் உடல்களை திரும்ப பெறுவது. இதற்கிடையில் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஆறு குழந்தைகள் உள்ளிட்ட குறைந்தது இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவில் ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஞாயிற்றுக்கிழமை அன்று தெற்கு காசா நகரமான கான்யூனிஸிலிருந்து இஸ்ரேலை தாக்க பயன்படுத்திய ராக்கெட் ஏவுகணையை அழித்ததாகவும் இதில் இருபது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தது. இவ்வாறாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கையானது தீவிரமடைந்து வருகின்றது. என்னதான் பேச்சுவார்த்தைகள் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் கூட இஸ்ரேல் அதனை கேட்டுக்கொள்வதாக கூட தெரியவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையில் தேர்தல் காலகட்டம் என்பதனால் அதற்காக இந்த வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக ஜோ பைடனும் காசா இஸ்ரேல் பிரச்சினையை தீர்த்து வைப்பது போல தெரிகின்றது. எனினும் அதற்கு இஸ்ரேல் பிரதமர் பிடிகொடுக்காமல் செயல்படுகின்றார் என்பதை ஒப்பந்தங்களின் தோல்விகளினூடாகவே அறிந்து கொள்ள முடிகின்றது. இனி என்னதான் நடக்கப் போகின்றது, எவ்வாறான இழப்புகளை இனியும் அப்பாவி மக்கள் எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.